சாரி, நீ 5 lakhs ஜெயிக்கணும்னு நினச்ச, பட் என்னால் ஹெல்ப் பண்ண முடியல.
அதெல்லாம் பரவாயில்ல, இதுவே எனக்கு பெரிய விஷயம்தான்.
ம், சரி, ஓகே, பாய்.
எங்க ஒரு நிமிஷம்.
என்ன?
இல்ல, இது அக்ரிமெண்ட்ல இல்ல, இருந்தாலும் கேக்குறேன். உங்களை ஒரு ஹக் பண்ணி thanks சொல்லலாமா? அக்ரிமெண்ட்ல இருந்தாதான் ஓகே சொல்வீங்களா? அப்பா, சிரிச்சிட்டீங்க.
ம், ஓகே.
உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே. நீ இன்றி மூடுமே எவானோ, நீதானே என் காதலே என்னாலும். உருகி உருகி போனதடி என் உள்ளம் யானியே, குறுகி குறுகி போனதடி என் எண்ணம் யானியே.
Thanks நண்பா.
நண்பாவா? ம், யோ welcome நண்பி. அப்புறம் இன்னொன்று, இனிமே இந்த அக்ரிமெண்ட்ல இல்லாததெல்லாம் செய்ய சொல்லாதண்ண.
ம்.
அப்புறம் அதுக்குன்னு புதுசாக ஒரு அக்ரிமெண்ட் போடணும்.
<laughs>
கண்டிப்பா நீ அவளை ஏத்துக்க விஜய். காவேரி உன்னை ஏத்துக்க வைப்பா. எனக்கு அந்த நம்பிக்கை வந்துருச்சு.